திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, கனகவாய் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி, இன்பத்துறை என் தாய் போற்றி, பாகம் பெண்ணொரு ஆணாய் போற்றி, கனகவாய் திரளே போற்றி, மலையானே போற்றி போற்றி.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
மேல் சமயம் வேறில்லை, அதில் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் துணையே. 9ம்திருமுறை திருமாளிகை
9ஆம் திருமுறை.
திருமாளிகை
சேந்தனார் இவர்தான் நம்ம சிவபெருமானுக்கு களி செய்து படைத்தவர்.
இருக்கு
இவர் திருவீழிமிழலையில் பண் பஞ்சமத்தில் இந்த பாடலை பாடியிருக்காரு. சிவபெருமான் போய் உங்களுடைய புகழை வெளிப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு, எல்லாருக்கும் தெரியணும் இவரை பற்றி அப்படின்னு சொல்லிட்டு போய் பாதி ராத்திரியில் எனக்கு பசியோடு வந்திருக்கிறேன் அமுது கொடுங்கன்னொடனே அவங்க அங்கே இங்கே இருக்கிறத எடுத்து களி அரைச்சி வச்சிருந்த மாவெல்லாம் எடுத்து போட்டு களி மாதிரி பண்ணி கிண்டி ஒரு கீரை களைஞ்சி வச்சாங்களாம்.
திருவெளிமை திருவிசை
அதை சாப்பிட்டாராம். அந்த மாதிரி அந்த களியையும் கொடுங்க, மீதி களியை கொடுங்க, நான் எடுத்துக்கிட்டு போகிறேன்னா வாசல்லாம் இறச்சி வச்சுட்டு போயிருந்தாராம். அப்போ நாம் ஆருத்ரா திருவாதிரை களி படைக்கிற இதெல்லாம் யார் வேலை, அபச்சாரம் பண்ணி வச்சுருக்குதே, நடராஜர் சந்நிதியில் இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தேடினா அப்புறம் அசரீரியாக சொல்கிறார், இது அந்த கோடியில் இருக்கிறார் பாரு, அவரை கூப்பிடுங்க அப்படின்ன உடனே அது யாருன்னு பார்த்தா சேந்தனார் வீட்டு களி.
இருக்குன்னு ராஜா கேட்கிறார்.
அந்த சேந்தனார் தான் களி பண்ணி படைத்தவர். அவர் சிவபெருமானுக்கு அருளி செய்திருக்கிற பாடல் இது. திருவீழிமிழலை தலத்தில் பாடியிருக்கிறாரு.
திருவீழிமிழலையிலே பார்க்க
திருவிசைப்பா, சேந்தனார் அருளிய திருவீழிமிழலை திருவிசைப்பா பண் பஞ்சமம்.
பண் பஞ்சமம்
இப்போ நம்ம இந்த பாடலை பாடுவோம். 9ஆம் திருமுறையில் அருமையாக நாயன்மார்கள்லாம் பாடியிருக்காங்க.
ஐந்தாவது பதிகம்
இப்போ நம்ம இது பார்க்கறது வரிசையில் 9ஆம் திருமுறை 5வது பதிகம்.
பதிகம்
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
ஏகநாயகனை இமையவர் கரசை என்னுயிர்க்கு அமுதினை எதிரில் போகநாயகனை புயல்வன கருளி பொன்னெடும் சிவிகையா ஊர்ந்த மேகநாயகனை மிகு திருவீழி மிழலை விண்ணிழி செழுங்கோயில் யோகநாயகனை அன்றி மற்றொன்றும் உண்டு என உணர்கிலேன் யானே. கற்றவர் விழுங்கும் கற்பக கனியை கரையிலா கருணை மாக்கடலை மற்றவர் அறியா மாணிக்க மலையை மதிப்பவர் மன மணி விளக்கை செற்றவர் பூரங்கள் செற்றயம் சிவனை திருவீழிமிழலை வீற்றிருந்த கொற்றவன் தன்னை கண்டு கண்டு உள்ளம் குளிர்ந்த என் கண் குளிர்ந்தனவே. மண்டலத்து ஒளியை விளக்கி யான் நுகர்ந்த மருந்தை என் மாறிலா மணியை பண்டலர் அயன்மார்க்கு அரிதுமாய் அடியார்க்கு எளியதோர் பவளமால் வரையை விண்டலர் மலர்வாய் வேரிவார் பொழில் சூழ் திருவீழிமிழலை ஊராளும் கொண்டல் அம் கண்டத்து எம் குருமணியை குறுக வல்வினை குறுகாவே குறுக வல்வினை குறுகாவே. தன்னடி நிழற்கீழ் என்னையும் தகைத்த சசிகுலா மவுளியை தானே என்னிடை கமலம் மூன்றினுள் தோன்றி எழும் செழும் சூடரினை அருள் சேர் மின்னெடும் கடலுள் வெள்ளத்தை வீழி மிழலையுள் விலங்கு வெண்பளிங்கின் பொன்னடிக்கு அடிமை புக்கு இனி போக விடுவனோ பூண்டு கொண்டேனே. இத்தெய்வ நெறி நன்று என்றிருள் மாய பிறப்பற இந்திர சால பொய்த்தெய்வ நெறி நான் புகா வகை புரிந்த புராண சிந்தாமணி வைத்த மெய்த்தெய்வ நெறி நான் மறையவர் வீழி மிழலை விண்ணிழி செழும் கோயில் அத்தெய்வ நெறியில் சிவம் அலாது அவமும் அறிவரோ அறிவு உடையாரோ.
அக்கணா அணைய செல்வமே சிந்தித்து ஐவரோடு அழுந்தியான் அவமே புக்கிடா வண்ணம் காத்தனை ஆண்ட புனிதனை வனிதை பாகனையன் திக்கெல்லாம் கூலவும் புகழ் திருவீழி மிழலையான் திருவடி நிழல் கீழ் புக்கு நிற்பவர் தம் பொன்னடி கமல பொடியணிந்தடிமை பூண்டேனே.
கமல பொன்னடி அணிந்து.
மொத்தம் 12 பாடல்கள். நம்ம இப்போ 6 பாடல்களை பார்த்துருக்குறோம். இந்த 6 பாடல்களை அருமையாக கொடுத்துருக்காரு பாருங்க. திக்கெல்லாம் குலவும் புகழ் திருவீழி மிழலையான் திருவடி நிழல் கீழ் புக்கு நிற்பவர் தம் பொன்னடி கமல பொடியணிந்து அடிமை பூண்டேனே.
பொன்னடி கமல பொடி அணிந்து அடிமை போன்ற
அருமையான பாடல். திருவீழிமிழலையில் செல்வம் அப்படி நிறைஞ்சி இருக்குதாம்.
இருக்கு.
சுந்தரர் பாடுவார், இங்கே எல்லாம் கொட்டி கிடக்குதே, எனக்கு கொஞ்சம் வாரி கொடுங்க, எல்லாருக்கும் கொடுத்தீங்களே எனக்கும் கொடுங்க அப்படின்வார்.
கொடுக்குற கொடுங்க.
இந்த
திருஞான சம்பந்தருக்கு
திருவிசைப்பால நம்ம சேந்தனார் அருமையாக திருவீழிமிழலை பெருமானை பாடியிருக்காரு.
பாடி பண்
நமக்கு அவருடைய திருவருள் பரிபூர்ணமாக கிடைக்கணும். அங்கே தான் பெருமாளுக்கு சக்கரம் ஈந்தார். திருமாலுக்கு பூஜை பண்ணி 1008 மலரில் ஒரு மலர் குறைஞ்சிடுச்சுன்ட்டு அவருடைய கண்ணையே மலராக எடுத்து பூஜை பண்ணுவார் திருவீழிமிழலையில்.
1008 1008 போட்ட திருமால்.
இவ்வளவும் அருள் பாலிச்சு அவர். ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும் எங்கும் இறையருள்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
12 திருமுறைகளில் இது 9ஆம் திருமுறை. இதையெல்லாம் கேட்டு சிவபெருமானுடைய திருவருளை பெறுங்க. 9ஆம் திருமுறைன்னு ஒன்று இருக்குதுன்னு தெரியுமா? சேந்தனார்னா யாருன்னு தெரியுமா? திருவாதிரை களி பெருமையே சேந்தனாரால் தான். அவர் வீட்டில் போய் அவர் களி சாப்பிட்ட பெருமை தான் திருவாதிரைக்கு நாமெல்லாம் களி பண்ணி படைக்கிறோம். ஆகையினால இந்த சேந்தனாருடைய பாடல்கள்லாம் பாட பாட சிவபெருமானுக்கு ரொம்ப பிடிச்ச அவருடைய புகழை பரப்பணும்னு இவர் செய்துட்டு வந்த திருவிளையாடல்.
சேந்தனார் நாயன்மார். திருவிளையாடல்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம். நல்லதே நடக்கும் எங்கும் இறை.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.